குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறது மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப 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 ஒரு முக்கியமான டாபிக். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற சமுதாயத்தில் இளைஞர்களுக்கும் சரி மற்றும் முன்னாடி இருக்கிற பெரியவங்களுக்கும் சரி இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பொருந்தும். என்ன அப்படின்னா, என்கிட்ட கிளாஸ் எடுத்துறவங்களா இருக்கட்டும் மற்றும் சமுதாயத்தில் இருக்கிற நிறைய பேர் கால் பண்ணி என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, ஏன் குழந்தை பிறக்க மாட்டேங்குது, அதாவது ஏன் குழந்தையின்மை ஏற்படுது, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அப்படின்ற கேள்விகள் வச்சுருந்தீங்க. அதையும் தாண்டி இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனில், இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஜென்ரேஷன் குரோத், அதாவது மனித இன உற்பத்தி அப்படின்றது மிக மிக குறைவாக உள்ளது. அது ஏன் ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ ஒவ்வொரு வீட்டுக்கும் சரி நம்ம முன்னோர்கள் வந்து இருபது முப்பது குழந்தைங்க இல்லை பதினஞ்சு இருபது முப்பது குழந்தைங்க பெற்றுக்கிட்டு வாழ்ந்துருந்துருக்காங்க. அதற்கான ஆதாரங்களும் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனில் ஏன் அப்படி நடக்கிறது இல்லை? ஏன் ஒரு குழந்தையை பெற்றுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது? அப்படி என்ன நடக்குது நம்மளோட உடலுக்குள்ள, என்ன என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்குது, ஏன் இப்படின்னு பார்க்கும்போது நம்ம இன்றைக்கி கொஞ்சம் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்னைக்கு இருந்த உணவு முறைகளும் சரி மருத்துவ முறைகளும் சரி முற்றிலுமாக வேறு வடிவத்தில் இருந்தது. ஆனால் இன்று உணவு முறையும் சரி நாம் எடுத்திருக்கக்கூடிய மருந்துகளும் சரி வேற மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, மாற்றம் ஒன்றே மாறாததுன்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ உணவு முறைகளும் மாறிடுச்சு. நாற்பது சதவீதம் நாம் எடுத்திருக்கக்கூடிய உணவாக இருந்தால் மிச்சம் அறுபது சதவீதம் நாம் அணியக்கூடிய ஆடை தான் குழந்தையின்மைக்கு காரணம். ஏன்னு கேட்குறீங்களா? முதல்ல ஆடை சுதந்திரம் அப்படின்றதுனா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆடை சுதந்திரம் அப்படின்றது நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ட்ரெஸ் டைட்டாக இறுக்கமாக அணிஞ்சிக்கிறது, அங்கங்கே அரைகுறையாக ஆடைகளை அணிஞ்சிக்கிறது, அது கிடையாது ஆடை சுதந்திரம் அப்படின்றது. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். உண்மையான ஆடை சுதந்திரம் அப்படின்றது யார் இருந்தது அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள். அதாவது லங்கோட்டு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. லங்கோட் அப்படின்னா கோமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்களும் சரி, அப்புறம் இதுக்கு முன்னாடி வாழ்ந்து நம்ம முந்தைய தலைமுறைகள் இருந்த பெரியவங்களும் சரி, லங்கோட் அதாவது கோமணத்தை மட்டுமே பயன்படுத்தி கொண்டு வயக்காட்டுகளிலும் காடுகளிலும் மேடுகளிலும் வேலை பார்த்து கொண்டிருக்கும்போது அவர்களுடைய உடல் மிக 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 ஆரோக்கியமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனில் ஆடை சுதந்திரம் அப்படின்ற பேரில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இறுக்கமான ஆடைகளை அணியும் பொழுது மிக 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 பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அது என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த ஜட்டின்னு சொல்லலாம். அந்த ஜட்டியை இறுக்கமாக அணியும் பொழுது என்ன ஆகுதுன்னா, உடலுக்குள் இருக்கின்ற Prana Shakti அது சரியாக இயங்காததினால் Prana Shakti தடைபட்டு மூளைக்கு செல்லக்கூடிய கண்ணுக்கு தெரியாத நரம்பு மண்டலங்கள் இருக்கக்கூடிய ரத்தத்தை தடுத்து நிறுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுடைய பிளட் சர்க்குலேஷன் சரியான முறையில் நடக்க மாட்டேங்குது. அது நடக்காமல் இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, விந்தணு உற்பத்தி மட்டும், அதாவது சுக்கிலம் அப்படின்னு சொல்லுவாங்க, பெண்களுக்கு வந்து சுரோனித சக்தின்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கிலம் என்று சொல்லக்கூடியதுதான் ஆண்களுடைய விந்து. அந்த விந்து சரியான முறையில் உற்பத்தி ஆகாததுனால என்ன ஆகுது அப்படின்னா ஆண்களுக்கு குழந்தையின்மை ஏற்படுகிறது. ஏன்னா முந்தைய ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா லங்கோட்டை மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க, கோமணம் மட்டும் தான் கட்டிக்கிட்டு அப்படியே வயக்காட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா இறங்கி வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஏன் இன்னைக்கு கூட கிராமப்புறங்கள் பக்கம் போனீங்க அப்படின்னா முதியவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா லங்கோட் அதாவது கோமணத்தை மட்டுமே கட்டிக்கிட்டு வயக்காட்டில் இன்றைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட உடல் அவ்வளவு ஆரோக்கியமாக இருக்குது. இதுதான் நம்மளுடைய முன்னாடி வாழ்ந்த சித்தர்களும் சரி, ரமண மகரிஷியாக இருக்கட்டும், அவரும் வந்து கோமணம் தான் அணிஞ்சிருந்தார். சுவாமி சிவானந்த பரமஹம்சரும் சரி கோமணம் தான் அணிஞ்சிருந்தார். வள்ளலாரும் சரி, இப்படி நிறைய சித்தர்களும் நிறைய சித்தர் பெருமை. ஏன் முருகர் கோயிலில், வடபழனி முருகர் கோயிலில் முப்பாட்டன் முருகனே கோமணத்தை தான் அணிஞ்சிட்டு இருந்தார்.
அந்த கோமணம் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனில் உங்களை கோமணம் போடுங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. வெள்ளைக்காரனே நம்மளுடைய கல்ச்சரை நோக்கி வந்துட்டான். ஆனால் நம்ம வெள்ளைக்காரனுடைய கல்ச்சரில் வாழும்பொழுது நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுகிறது. நீங்கள் உங்களுடைய வாழ்வியல் முறையிலேருந்தே ஒதுங்கி தனியாக தூரமாக போய்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா வெள்ளைக்காரனே இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனில் மெடிடேஷன், தியானம், யோகா இந்த மாதிரி முக்தி மேல்நிலை இதை நோக்கி நகர்ந்துட்டான். ஆனால் இது நம்ம கையிலேயே வச்சுக்கிட்டு நம்ம எல்லாம் அவனுடைய கல்ச்சரை நோக்கி மாட மாடலிங் அப்படின்ற பேரையோ அவனுடைய கல்ச்சருக்கு நம்ம போகும்போது நம்மளுடைய வாழ்வியலை இயற்கையை நோக்கி சார்ந்த நம்ம வாழ்வியலை விட்டுட்டோம். அதனால தான் குழந்தையின்மைக்கான முக்கிய காரணமாக இன்றைக்கி அமையுது. சட்டை அணியாமல் கழனியில் இறங்கி வேலை செய்யும் போது என்ன ஆகுது அப்படின்னா Prana Shakti என்றது அதிகப்படியாக உடலுக்குள்ள சர்க்குலேஷன் ஆகி அவங்களுக்கு இந்த விந்தணு குறைபாடு என்பது குறைவாக உள்ளது. நம்ம வேலையும் செய்யறதில்ல, அப்படியே சொகுசாக இருந்துட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறது. வேலையும் செய்யாமல் நம்ம இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனில் ஜட்டி உள்ளாடைகளை வந்து ரொம்ப இறுக்கமாக அணியும் போது Prana Shakti தடைப்பட்டு விந்தணு மட்டும் இல்லாமல் பல பிரச்சனைகள் ஏற்படுது. முதல்ல பாயிண்ட் என்ன தெரியுமா? ஆடை இறுக்கமாக அணியிறதுனால விந்தணு குறைபாடு நூறு சதவிகிதம் குறையும். First point. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா மூட்டு வலி பிரச்சனை, முதுகு வலி பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். நீங்கள் எந்த வயசு வேணாலும் இருக்கட்டும், அது பதினெட்டாக இருக்கட்டும், இருபதாக இருக்கட்டும், இருபத்தஞ்சா இருக்கட்டும், நண்பர்களே, எந்த வயசாக இருந்தாலுமே சரி, விந்தணு குறைபாடு குறைவாக இருந்தது அப்படின்னா உடல் எப்பயுமே ஒரு சோகையாக, ஒரு மந்தமாக, அப்படியே ஒரு மந்த நிலையிலேயே இருக்கும். இதை வச்சு நீங்கள் அந்த அறிகுறிகளை தெரிஞ்சுக்கலாம். தேர்ட் என்னன்னா உடலில் செரிமான பிரச்சனைகள் ஏற்படும். இந்த மூணு மட்டுமே நம்ம சொல்லிட முடியாது. உடலில் ஏற்படக்கூடிய பல வேதியியல் மாற்றங்கள் தடைப்பட்டு உடல் வந்து சீக்கிரமாக குறுகி இறப்பு வரைக்கும் போயிடும். ஸோ முன்னாடி இருந்த ஜென்ரேஷனில் எல்லாருமே அவ்வளோ ஒரு ஆடை சுதந்திரமாக இருந்தாங்க, ஆடை ஃப்ரீடமாக இருந்தாங்க. அதுதான் ஆடை சுதந்திரமே தவிர இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனில் நீங்கள் இஷ்டத்துக்கு போல ஆடை அணிவிக்கிறதுல சுதந்திரமன்றது. ஸோ நம்ம இன்னைக்கு இப்படி இருக்கிறதுனால தான் என்ன ஆகுது அப்படின்னா இவ்வளோ பிரச்சனைகளும் ஃபேஸ் பண்ணுறோம். ஏன் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இன்னைக்கு வரைக்கும் கூட ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், பன்னியாக இருக்கட்டும், எந்த ஒரு ஜீவராசியமாக இருக்கட்டுமே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அதுங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரசவத்தின் டைமில், அதாவது ஒரு தடவை குட்டி போடும்போது பார்த்தீங்கன்னா நாயாக இருக்கட்டும் நாலஞ்சு குட்டி போடும். எந்த ஒரு ஜீவராசியுமே தன்னுடைய மலட்டுத்தன்மையாக இருக்கிறது கிடையாது. எல்லாமே நல்லா க்ரோ ஆகுது. என்னன்னா அதுக்கு ஆடையை அணிந்து உடலை இறுக்குவதில்லை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஆடை அணியிறதை வந்து ஆடை அணியக்கூடாதுன்னு சொல்லலை, ஆடை அணியணும்னா ஆடை என்பது நம்ம அங்கங்களை மறைப்பதற்காகவே தான் ஒழிய இறுக்கமாக அணிந்து உடலை நசுக்குவதல்ல ஆடை சுதந்திரம் அப்படின்றது நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ மற்ற விலங்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக இருக்குது, அதனால் அதுக்கு அந்த மலட்டுத்தன்மை ஏற்படலை, அதுக்கு குழந்தை வந்து தாராளமாக பிறக்குது. ஆனால் இன்னைக்கு நம்மளுக்கு அப்படி இல்லை. சரி, ஓகே. இப்போ ஏங்க ஒரு பக்கம் ஆல்ரெடி நம்ம எடுத்த கர்மனை ஒரு பக்கம் விரட்டும் போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை சொல்கிறீங்களே அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஆடையை வந்து ஃப்ரீயாக அணிஞ்சிட்டுங்க, அதனால் எனக்கு இப்போ இந்த பிரச்சனை சரியாகும்னா அப்படி கிடையாது. Prana Shakti ஐ சரியான முறையில் உங்களுக்கு இயக்க தெரியணும். ஏன்னா நீங்கள் ஆடையை இறுக்கமாக அணிஞ்சு அணிஞ்சு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அந்த உடம்பை அதனுடைய கண்ட்ரோலுக்கு நீங்கள் விட்டுட்டீங்க. அது கண்ட்ரோலுக்கு அது போயிட்டதுக்கப்புறம் இப்போ ஏன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நீங்கள் இப்போ ஒரு ஆடை அணிஞ்சிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு டைட்டாக அணியிறீங்க அப்படின்னா மறுநாள் கொஞ்சம் லூஸாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அது செட் ஆகாது, ஒத்து வராது, ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது. அப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஆடை அப்படின்றத இறுக்கமாக அணிய ஆரம்பிப்பீங்க. அந்த இறுக்கமாக அணிஞ்சிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு அதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். திடீர்னு லூஸாக ட்ரெஸ்ஸை போடு அப்படின்னா முடியாது. ஸோ உங்களுடைய உடலை இப்படி பழக்கப்படுத்தி வச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, திடீர்னு நீங்கள் ஆடையை லூஸாக போட்டால் கூட அதுக்கான பலனை அது எடுக்காது. ஏன்னா பழக்கப்படுத்தியதுக்கப்புறம் உடல் வந்து அதே ப்ராசஸில் இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, சரியான முறையில் உங்களுடைய பிராண சக்தியை கீழே அடி பாதத்திலிருந்து உச்சந்தலை வரைக்கும், ஏன்னா இந்த உடல் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மிஷினரி. இந்த மிஷினரியில் இந்த பிராணசக்தியை கீழே இருந்து மேலே வரைக்கும் நம்மளுடைய சித்தர்கள் வகுத்து வைத்த யோக முறையில் பிராணசக்தியை எஞ்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிரசிற்கு சரியான முறையில் பிராணசக்தியை உந்து எங்கெங்கெல்லாம் கண்ணுக்கே தெரியாமல் நரம்பு மண்டலங்களில் ஒளிந்து கொண்டிருக்கிறதோ ரத்தம், அந்த இடத்துல எல்லாம் உந்து சக்தியாக நாம் செலுத்தி அதை நகர்த்தி மேலே கொண்டு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுடைய உடலில் எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படுவதில்லை. ஆஸ்துமா போன்ற நோய்கள் ஏற்படுவதில்லை. அப்புறமா ஒரு ஸ்டெப்ஸை ஏறி இறங்குனீங்கன்னா உடனே மூச்சு வாங்க ஆரம்பிக்கும். ஏன் இன்னும் குறிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுடைய மனைவி கிட்ட நீங்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது கூட உங்களால் சுதந்திரமாக இருக்கவே முடியாது இந்த பிராணசக்தி தடைப்படுறதுனால. ஏன்னா கொஞ்ச நேரம் தாம்பத்திய உறவுல நீங்கள் இருப்பீங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா பிராணசக்தி இல்லாததுனால மூச்சு அதிகமாக விரயமாக ஆரம்பிக்கும், உங்களுக்கு மூச்சு வாங்க ஆரம்பிக்கும். ஸோ அதனாலேயே உங்களால் உங்களுடைய மனைவி கிட்ட தாம்பத்திய உறவுல கூட மகிழ்ச்சியாக உங்களால் இருக்க முடியாது. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் பிராணசக்தியை நீங்கள் சரியான முறையில் நீங்கள் கையால் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் இப்போ சொல்லியிருக்கிறது எல்லாமே யோகிஸோடையும் சித்தர்களோடையும் டெக்னிக். இது யோகிகளுக்கும் சித்தர்கள் மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. என்னைக்கு ஒரு மனிதன் இந்த பிராணசக்தியை சரியான முறையில் இயக்க கற்றுக்கிறானோ அன்றைக்கி அவனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. குறிப்பாக ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படாது. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். பிராணசக்தியை சரியான முறையில் இயக்க தெரிஞ்சுக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு இல்லறத்திலும் சரி, வெளி வாழ்விலும் சரி, உலக வாழ்விலும் சரி மிக ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும் என்பதை நான் இங்கு குறிப்பிட்டுக் கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயன்படும் என்று நான் நம்புகிறேன். குருவே சரணம். குருகடாட்சம்.